Hello சுட்டீஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் சம்மர் வெக்கேஷன் முடிஞ்சுல்ல? இப்போ எல்லாரும் திரும்பவும் ஸ்கூலுக்கு போக வேண்டிய டைம் வந்துடுச்சு. ரொம்ப நாள் லீவுக்கு அப்புறம் ஸ்கூல் போக போகிறத நினச்சி ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கீங்களா? நான் ஸ்கூலுக்கே போக மாட்டேன், எப்பவும் வீட்டிலே விளையாடிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்கிற ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு யாராவது இருக்காங்களா? அவங்க யாருன்னு எங்ககிட்ட ரகசியமாக சொல்லுங்கள். உங்களை மாதிரியே ரொம்ப நாள் லீவுக்கு அப்புறம் ஒருத்தர் இப்போ ஸ்கூலுக்கு போக போகிறாரு. அவருக்கு என்னெல்லாம் நடந்ததுன்னு பார்ப்போமா? வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு காலத்தில் நல்ல பசுமையான காட்டில் சாமி அப்படிங்கிற ஒரு குட்டி அணில் வாழ்ந்துட்டு இருந்தது. சாமிக்கு நாள் முழுக்க விளையாடிட்டே இருந்தால் கூட போரே அடிக்காது. நல்ல உயரமான மரத்தில் ஏறி ஒரு கிளையிலேருந்து இன்னொரு கிளைக்கு தாவி சின்ன சின்ன இலைகள் குச்சிகள் எல்லாத்தையும் சேகரித்து வச்சிட்ருக்கோம். வேடிக்கையாக விளையாடிட்டு நல்லா சந்தோஷமாக சிரிச்சிட்டு சாமி ஹாப்பியாக அந்த காட்டில் வாழ்ந்துட்டு இருந்தது. சாமிக்கு அந்த காட்டில் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. அவங்க எல்லாருமே இப்போ சம்மர் வெக்கேஷனில் ஃபுல் டே விளையாடிட்டே என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் காட்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே புது புது மரங்களை கண்டுபிடிக்கிறது, குட்டி குட்டி நீரோடைகளில் குளித்து விளையாடுறதுன்னு ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. அப்படியே பல நாள் போச்சு. திடீர்னு ஒரு நாள் சாமியோட அம்மா சாமியை கூப்பிட்டு, ஸ்கூலுக்கு திரும்ப போகிறதுக்கு ரெடி ஆயிக்கோ, சம்மர் ஹாலிடேஸ்லாம் முடிய போகுதுன்னு சொன்னாங்க. அதை கேட்ட சாமி, அம்மா எனக்கு ஸ்கூல் போகலாம் பிடிக்கலை, நான் இப்படியே ஜாலியாக விளையாடிக்கிட்டே இருக்கேன் ப்ளீஸ் அப்படின்னு சொன்னான். அதை கேட்ட சாமியோட அம்மா சிரிச்சுக்கிட்டே, சாமி நான் உனக்கு ஒரு கதை சொல்லட்டுமா அப்படின்னு கேட்டாங்க. உடனே சாமி ரொம்ப ஆர்வமாக அவங்க அம்மா கிட்ட வந்து உக்காந்துக்கிட்டான். சாமியோட அம்மா கதை சொல்ல ஆரம்பித்தாங்க. ரொம்ப காலத்துக்கு முன்னாடி காட்டில் ஒரு உயரமான மரத்தில் ஒரு புத்திசாலித்தனமான ஆந்தை இருந்தது. அந்த ஆந்தையோட பேர் ஆலிவர். ஆலிவருக்கு காட்டில் இருக்கிற எல்லா ரகசியமும் தெரியும். ஒரு நாள் அந்த காட்டில் பயங்கரமான புயல் தாக்கி பல விலங்குகளோட வீடுகள்லாம் அழிஞ்சு போச்சு. அப்போ அங்கே இருந்த விலங்குகளுக்கெல்லாம் என்ன செய்யறதுனே புரியலை. அப்போ ஆலிவர் அதோட அறிவை பயன்படுத்தி காட்டில் இருந்த எல்லா விலங்குகளும் திரும்ப அவங்களோட வீடை உருவாக்குறதுக்கு உதவி பண்ணுச்சு. கதையை கவனமாக கேட்டுட்டு இருந்த சாமி, அதை எப்படி ஆலிவருக்கு எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ண தெரியும் அப்படின்னு கேட்டான். அதை கேட்டு சாமியோட அம்மா சொன்னாங்க, அதுவா, ஆலிவர் பல வருஷமாக முயற்சி பண்ணி அந்த காட்டை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கிட்டாங்க. காட்டில் எந்த மரம்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கும், எந்தெந்த செடியெல்லாம் சாப்பிட முடியும், எந்த மரத்தோட பழங்கள்லாம் விஷத்தன்மை உடையது, அப்புறம் காட்டில் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சுருந்தாங்க ஆலிவர். அதனால் எல்லா விலங்குகளுக்கும் உதவி பண்ண முடிஞ்சது.
ஆனால் சாமி, ஆலிவர் இந்த எல்லா விஷயத்தையும் தனியாகவே பண்ணாங்க. நீங்கள் அந்த அளவுக்கு கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா உங்களோட டீச்சர்ஸ் எல்லாம் ஸ்கூலில் உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க, உங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் கற்றுக் கொடுக்கறதுக்காக. கதை சொல்லி முடிச்சுட்டு அவங்க அம்மா போனதுக்கப்புறமும் சாமி அதை பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருந்தான். நம்மளும் காடை பற்றி இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா புத்திசாலியாக ஆயிடலாம், அதோட மற்றவங்க எல்லாருக்கும் உதவியும் பண்ணலாம். அதனால் நம்மளும் ஸ்கூலுக்கு போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தூங்கிட்டான். அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு ரொம்ப உற்சாகமாக ஸ்கூலுக்கு கிளம்புனா சாமி. அங்கே போனதும் நிறைய மரங்கள் பற்றியும் தாவரங்கள் பற்றியும் கற்றுக்கிட்டான். அடுத்த நாள் ஸ்கூலில் எங்கேயாவது தொலைஞ்சு போயிட்டா திரும்ப வீட்டுக்கு போகிற வழியை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டான். அதுக்கு அடுத்த நாள் வேறு விலங்குகளுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டுச்சுன்னா எப்படி உதவி பண்ணணும் அப்படின்னும் கற்றுக்கிட்டான். இப்படியே ஒவ்வொரு நாளும் ஸ்கூலுக்கு போகிறது ரொம்ப ஆர்வமாக இருந்தது. விளையாடுறத மாதிரியே இதுவும் ரொம்ப ஜாலியாக இருக்கே அப்படின்னு நினச்சான் சாமி. பல வாரமாக இப்படியே ஸ்கூல் போயிட்டு இருந்தான் சாமி. அப்புறம் கொஞ்ச நாளில் அவன் கற்றுக்கிட்டது எல்லாத்தையுமே யூஸ் பண்ணி அவனோட ஃப்ரெண்ட்ஸுக்கு உதவி பண்ண ஆரம்பித்தான். குளிர்காலத்துக்கு எப்படி உணவை சேமித்து வைக்கிறது, தன்னோட கூட எப்படி சூடாக வச்சுக்கிறதுன்னு நிறைய விஷயத்த சாமி தெரிஞ்சுக்கிட்டான். இப்போ காட்டில் யாருக்கு உதவி தேவைப்பட்டாலும் எல்லாரும் சாமியை தான் கூப்பிட்டாங்க. ஒரு நாள் காட்டில் ஒரு விஷயம் நடந்தது. சாமியும் அவனோட ஃப்ரெண்ட்ஸும் காட்டில் விளையாடிக்கிட்டு இருந்தப்போ தூரத்தில் யாரோ அழுகிற சத்தம் மாதிரி அவங்களுக்கு கேட்டுச்சு. சத்தம் எங்கேருந்து வருதுன்னு தேடிக்கிட்டே சாமியும் அவனோட ஃப்ரெண்ட்ஸும் போனாங்க. பார்த்தா ஒரு ஆழமான குழியில் ஒரு குட்டி முயல் மாட்டிக்கிட்டு இருந்துச்சு. அந்த குட்டி முயலோட பேர் ரூபி. ரூபி அதோட வீட்டை தேடி போய்கிட்டு இருக்கும்போது எப்படியோ தவறி அந்த குழிக்குள்ளே விழுந்துடுச்சு. ரொம்ப நேரமாக முயற்சி பண்ணியும் ரூபியால் வெளியே வரவே முடியலை. ஏன்னா அந்த குழி ரொம்ப ஆழமாக இருந்தது. சாமியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வேகமாக ஓடி போய் ரூபியை வெளியில் எடுக்க முயற்சி பண்ணாங்க. அப்போது சாமி அவங்க எல்லாரையும் ஸ்டாப் பண்ணி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள், எனக்கு ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னு சொன்னான். நம்மளை சுற்றி கிடைக்கிற பொருட்களை வச்சே நமக்கு தேவையான டூல்ஸை க்ரியேட் பண்ண முடியும்னு ஸ்கூலில் சொல்லி கொடுத்த ஒரு விஷயம் சாமிக்கு ஞாபகம் வந்தது. ஓடி போய் சில குச்சிகளையும் கொடிகளையும் எடுக்க ஆரம்பித்தான் சாமி. அந்த குச்சிகளை ஏணி மாதிரி அடுக்கி கொடிகளை வச்சு அதை நல்லா முடிச்சு போட்டு ஒரு ஏணியை செஞ்சு முடித்தாங்க எல்லாரும் சேர்ந்து. அந்த ஏணியை இப்போ குழிக்குள்ளே விட்ட உடனே ரூபி அதில் ஏறி கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்தான். சுற்றி நின்று சாமியும் அவனோட ஃப்ரெண்ட்ஸும் கைத்தட்டி உற்சாகப்படுத்தினாங்க.
ரூபி ஒரு வழியாக வெளியில் வந்ததும் எல்லாருக்கும் நன்றி சொல்லுச்சு. ஸ்கூலில் கற்றுக்கிட்ட ஒரு விஷயத்த இப்போ நிஜமாவே செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னு நினச்சி சாமிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ சாமிக்கு தன்னைத்தானே நல்லா பார்த்துக்க தெரிஞ்சது இல்லாமல் எல்லாருக்கும் உதவி பண்ணவும் தெரிஞ்சிடுச்சு. சாமிக்கு இப்போது கற்றுக்கிற ஆர்வம் ரொம்ப அதிகமாச்சு. இன்னும் நிறைய விஷயங்களை ஸ்கூலுக்கு போய் தெரிஞ்சுக்கிட்டா பெரிய பெரிய சாகசம் கூட என்னால் பண்ண முடியும் அப்படின்னு யோசித்தான் சாமி. காட்டில் இருந்த எல்லா விலங்குகளும் சாமியை இப்போது ஒரு புத்திசாலியான கனிவான அணிலாக பார்த்தாங்க. அப்போலேருந்து சாமி ரொம்ப ஆர்வமாகவும் உற்சாகமாகவும் ஸ்கூலுக்கு போக ஆரம்பித்தான். விளையாடுறதுக்கும் புது விஷயங்களை கற்றுக்கிறதுக்கும் எப்போவுமே ரெடியாக இருந்தான். நீங்களும் சாமி மாதிரியே ஜாலியாக ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயங்களெல்லாம் எங்களுக்கு சொல்லுங்கள். இன்னொரு எக்ஸைட்டிங்கான ஸ்டோரியோட உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் டாட்டா.